Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த angels message பார்க்குறவங்கலாம் கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பர் நமக்கு வந்து நீங்கள் எங்கேயாவது பார்க்குறீங்கனாலும் சரி, இல்லை இந்த நம்பரை வச்சு நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னாலும் சரி, இந்த ட்ரிபிள் சிக்ஸ் வந்து என்ன நமக்கு கொடுக்கும்னா ஒரு பெட்டரான சேஞ்ச் லைஃப்பில் ஏற்பட போது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எதுக்கும் பயப்பட வேண்டாம். பயப்படாமல் அந்த சேஞ்சை வந்து மாற்றத்தை வந்து நோக்கி போங்க. கண்டிப்பாக அந்த மாற்றம் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் சக்ஸஸை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பர் வந்து நம்மளோட ஓன் செல்ஃப் கேரையும் வந்து குடிக்கும். அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அந்த இடத்துல வந்து ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்றப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் எப்படி வந்து ரியாக்ட் பண்ணணுன்றதெல்லாம் உங்களுக்கு அப்படியே காட்டி கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த செல்ஃப் ரெஸ்பெக்டையும் சரி, செல்ஃப் கேரையும் சரி, ட்ரிபிள் சிக்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே நோட்டிஃபை பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் எப்பெல்லாம் வந்து ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்களோ ட்ரிபிள் சிக்ஸ், நீங்கள் இதை வந்து மீன் பண்ணிக்கோங்க, இதை நினச்சி ப்ரே பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். நாளைக்கு வந்து மேஜிக் பிகின்ஸ் டுமாரோ அப்படி தான் சொல்லணும். ஏன்னா நாளைக்கு வந்து ரெய்க்கியோட லெவல் ஒன் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் உங்களோட லைஃப்பில் மேஜிக்கை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ நாளைக்கு கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜூம் கிளாஸில் இருக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். லைவ் கிளாஸஸாக இருக்கும். ஸோ நம்ம அங்கே வந்து இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்றதை பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரே ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல்ஸோட மெசேஜாக இருக்கும். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் ஒன் நினச்சவங்க இந்த வாரம் உங்களுக்கு நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். ஓ, இந்த அதாவது முன்னாடி நடந்த பிரச்சனைகளுக்கு ஏன் நம்ம இவ்வளோ பிரச்சனையாக ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை ஏன் நடந்தது, இதுக்குண்டான சொல்யூஷன் என்ன, உங்களோட லைஃப்ல என்ன மாற்றத்தை பார்க்க போறீங்க அப்படிங்கிறதோட புரிதல், ஒரு என்லைட்மெண்ட்னு சொல்லலாம். சரி, இது வந்து இத்தனை நாள் நான் எனக்கு தெரியாம போச்சு, இப்போ எனக்கு புரிஞ்சுட்டேன், இனிமேல் பாரு நான் என்ன பண்றேன், இனிமேல் பாரு என்னோட லைஃப்பை நான் எவ்வளோ பெட்டரா பண்றேன் அப்படின்ற மாதிரி அந்த புரிதல் வந்து உங்களுக்கு பயங்கரமா இருக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி மெச்சூரிட்டி லெவல் வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இந்த டைம் பீரியட்ல இருக்க போது. உங்களை சுத்தி இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து நீங்க தேடி போகணும்னு அவசியம் கிடையாது, அவங்க உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. என்ன ரீசன்னா உங்களோட ஆரா, உங்களோட எனர்ஜி வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ஒன்ஸ் வந்து உங்களோட ஹார்ட் சக்கரா நல்லா இருக்கையிலேயே உங்களுக்கு வந்து அந்த லவ் அண்ட் பாண்டிங்ல அப்படியே அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட வந்து பேசலாம்னு நினைப்பாங்க, உங்ககிட்ட வந்து பழகலாம்னு நினைப்பாங்க, உங்க கூட இன்னும் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு நினைப்பாங்க. ஸோ இந்த எனர்ஜி ஃபீல்டில் நீங்கள் வந்து இந்த வாரம் இருக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா உங்களோட மைண்ட் வந்து அவ்வளோ காமாக இருக்க போது. பண ரீதியான விஷயங்கள்ல நீங்கள் வந்து யார்கிட்டயாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து டக்குன்னு ரிப்ளை பண்ணாமல் கொஞ்ச நேரம் ஹோல்டில் வைப்பாங்க, கொஞ்ச நாள் வந்து ஹோல்டில் வைப்பாங்க, கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, எதுவும் வந்து கேட்காத மாதிரி வெயிட் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான டைம் பீரியட் வந்து கண்டிப்பாக வரதான் போகுது. அதே மாதிரி பெண்கள்னால உங்களுக்கு இந்த வாரம் நல்ல ஃபேவர் ஆகும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸில் பெண்கள்னால ஃபேவர் ஆகுறது, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெண்களால் ஃபேவர் ஆகிறது, இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களால வந்து லக்கியாக இருக்கிறது, பெண்கள் ஒய்ஃப்னால ஹஸ்பண்டுக்கு லக்கியாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உங்களோட வீட்டில் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பண்ணுங்க. அந்த வீட்டில் வந்து பண வரவு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக ஏற்படும். அப்படி வந்து அந்த பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் பண்ணுறப்போ குட்டி குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் இருந்தாங்கன்னா எல்லாரையும் அந்த இடத்துல உட்கார வச்சு அந்த வழிபாடு பண்ணுங்க. அப்படி பண்ணுறப்போ விளக்கு வந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. அந்த விளக்குல வந்து கொஞ்சோண்டு மஞ்சளும் கொஞ்சோண்டு அரிசியும் வந்து ஒரு பிஞ்ச் அரிசி ஒரு பிஞ்ச் மஞ்சள் அதில் விளக்குல ரெண்டு விளக்குலையும் போட்டு ஜோடியா நீங்க வந்து ஒவ்வொரு ஃப்ரைடேவும் பண்ணுங்க. அந்த ஃப்ரைடேல சுக்கரஹோரையில பண்ணீங்கன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் கேலண்டரில் பாருங்க, சுக்கரஹோரை வரும். ஸோ இல்லை நானே டைம் சொல்லிடுறேன். மார்னிங் வந்து சிக்ஸ் டு செவன், மத்தியானம் ஒன் டு டூ, ஈவினிங் வந்து எயிட் டு நைன். இது வந்து ஃப்ரைடேல வரக்கூடிய சுக்கரஹோரை. அந்த டைமில் நான் இப்போ சொன்ன விளக்கு பேட்டர்ன் போடுங்க. அந்த வீட்டில் வந்து ரொம்ப சிறப்பாக பணவரவு ஏற்படும். பணவரவுனால ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்க ஆரம்பிக்கும். நீங்கள் யார்கிட்ட வந்து ஒரு மணி ரிலேட்டடான டாபிக் வந்து பேசியிருந்தீங்களோ, எதிர்பார்த்துருக்கீங்களோ, அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கால் வர்றது, அவங்க வந்து ஓகே சொல்றது, அந்த டிலே டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு ஃப்ரைடே பண்ணுங்க, பயங்கரமான சேஞ்சஸ் வந்து இருக்கும்.
அடுத்தது வந்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு நல்ல சான்சஸ் இருக்கும், டைம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் வந்து நிறைய தூங்குறதுல டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு வரும். ஸோ படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் அடித்து விரட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் வந்து கிளாஸோட டாப்பராக இருப்பீங்க. ஸோ ஏன்னா உங்களோட படிப்போட எனர்ஜி எல்லாம் சூப்பராக இருக்குது, மனசு வந்து அமைதியாக இருக்கும். அப்போ நீங்கள் என்னெல்லாம் பாசிட்டிவ் தாட்ஸை மைண்டு கொடுக்குறீங்களோ, என்னெல்லாம் வந்து படிக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ஒரு மணி நேரம் படிச்சிங்கனாலும் அந்த கண்டென்ட் எல்லாம் மைண்டுக்குள்ளே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த அளவுக்கு எனர்ஜி சூப்பராக இருக்குது. பட் நீங்கள் அதை வந்து வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் அது வந்து ஒன்றே ஒன்று அந்த லேசினஸ்ன்றது மட்டும்தான் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கும். ஏன்னா நல்லா தூங்கலான் இருக்கும். ஏன்னா மனசெல்லாம் மைண்ட் அண்ட் பாடியெல்லாம் ரிலாக்ஸ்டாக இருக்கப்போ நீங்கள் இன்னும் நல்லா இன்னும் வேணும் வேணும்ன்ட்டு நல்லா படுத்து தூங்கிடுவீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக எந்திரிச்சு படிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும் உங்களுக்கு. இந்த வாரம் பாருங்க, ப்ளூ கலர்ல பட்டர்ஃப்ளை எங்கேயாவது கண்ணில் பட ஆரம்பிக்கும். நீங்கள் பட்டர்ஃப்ளை பார்க்குறீங்கன்னா அதில் நிறைய கலர்ஸ் இருந்தால் கூட அதில் ஒரு ப்ளூ லைன் இருக்கிறத உங்களால் வந்து ரொம்ப நல்லாவே சென்ஸ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ஏதாவது பிக்சர்ஸில் பார்க்குறது, அதே மாதிரி ஃபெதர் கூட ப்ளூ கலர் ஃபெதர் வந்து உங்களோட கண்ணுக்கு படும். அதாவது கண்ணுக்கு படும்னா டைரக்டாகவே படணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு பேர்டு பார்ப்பீங்க, அந்த பேர்டில் பார்த்தா ப்ளூ கலரில் ஃபெதர் இருக்கும். இல்லை ஒரு பிக்சர்ஸில் பார்க்குறீங்கன்னா ப்ளூ கலர் ஃபெதர் இருக்கும். ஏதாவது ஒரு நோட் புக் எடுத்து பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ப்ளூ கலர் ஃபெதரில் வந்து ஏதாவது ஒரு பிக்சர் இருக்கும். ஸோ ப்ளூ கலர் ஃபெதர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க, ப்ளூ கலர் பட்டர்ஃப்ளைஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களோட மைண்டில் வந்து நீங்கள் இன்டென்ஷன் வைங்க, ஏஞ்சல்ஸ் வந்து உங்கள் கூட தான் இருக்காங்க, நீங்கள் செய்ய போகிற வேலை எல்லாத்துக்குமே வந்து நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது, நீங்கள் தைரியமாக அதை பண்ணலாம் அப்படின்ற இன்டென்ஷனை இந்த வாரம் நீங்கள் இதெல்லாம் பார்க்குறப்ப வைங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் triple two angel number type பண்ணுங்கள்.
நம்பர் டூ நினச்சவங்க இந்த வாரம் வந்து அப்படியே ஜாலியாக இருப்பீங்க. ஜாலியாக நீங்கள் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் அப்படியே உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக இருக்கிறது, நல்லா சிரித்து பேசுறது, மனசில் இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டு ஓ அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரித்து நீங்கள் உங்களையே மறந்த மாதிரி இருப்பீங்கல்ல. இல்லை ஒரு படம் பார்ப்பீங்க, அந்த படத்துக்குள்ளே வந்து கம்ப்ளீட்டாக உங்கள் மைண்டு போயிடும், இந்த என்ன நடக்குது அப்படின்றதே தெரியாது. இப்போ ஒரு பாட்டு கேட்குறீங்கன்னா கம்ப்ளீட்டாக மைண்ட் அதுக்குள்ளே இருக்கும். அந்த எனர்ஜி வந்து உங்களுக்கு ரொம்ப ஜாலியை கொடுக்கும், ஒரு ஹாப்பினஸை கொடுக்கும். ஸோ அந்த ஹாப்பினஸ் வந்து உங்களுக்கு பெரிய லக்கையே கிரியேட் பண்ணுது. அந்த அளவுக்கு அந்த ஹாப்பினஸில் வந்து நீங்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு இப்போ ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, கல்யாணத்துக்காக வந்து ஜாதகம் பார்க்குற மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாதகம் வந்து செட் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட சொந்த பந்தங்களில் வந்து யாருக்காவது பெண் பார்த்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வரன் முடிவாச்சு அப்படின்ற ஒரு குட் நியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு புது கப்புள், உங்களோட உங்களை தெரிஞ்ச சர்க்கிளில் வந்து புது கப்புள் வந்து ஒரு ஸ்டார்ட் ஆகிறது, அவங்க நியூ லைஃப்பை வந்து ஸ்டார்ட் ஆகிறத வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் வந்து ஈஸியாக நெகட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம் மட்டும் உங்ககிட்ட இருக்குது. அதாவது நீங்கள் வந்து நல்ல வைப்பில் தான் இருப்பீங்க. எங்கேயாவது யாராவது ரொம்ப நெகட்டிவாக பேசிட்டாங்க, ரொம்ப டவுனாக, அதாவது இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் செய்யாது, இதெல்லாம் போய் என்ன பண்ண போற, இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டவுன் ஆகிடுவீங்க. நீங்கள் எல்லாம் உங்களோட எனர்ஜியெல்லாம் கம்ப்ளீட்டாக அந்த இடத்துல தூக்கி போட்டுட்டு நீங்களும் சேர்ந்து அந்த இடத்துல வந்து ஆமாம் நம்மளால சுத்தமாக முடியாது அப்படின்ற மாதிரி விழுந்துருவீங்க. ஸோ அதுக்கு மட்டும் யாருக்குமே இடம் கொடுக்காதீங்க, நெகட்டிவ் தாட்ஸ்க்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா இதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய எனர்ஜி இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது உங்களுக்கே தெரியும், இவங்க கிட்ட பேசினா நம்மளை ரொம்ப ட்ரைன் பண்ணிடுவாங்க, நம்மளை ரொம்ப வந்து திட்டுவாங்க, இல்லை நமக்கு வந்து பாசிட்டிவான விஷயத்த சொல்ல மாட்டாங்க, இவங்க கிட்ட பேசினாலே நமக்கு பயங்கரமாக கடுப்பேற்றுவாங்க அப்படின்ற மாதிரி கேரக்டர்ஸு உங்களை சுற்றி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்களா அவாய்ட் பண்ணிட்டு நீங்களா சைலண்ட் மோடுக்கு போயிடுங்க. அவங்கக்கிட்ட வந்து எந்த விஷயத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. இப்போ வந்து சிலர் வந்து அவாய்டே பண்ண முடியாது, ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ரொம்ப வெரி க்ளோஸ் ரிலேட்டிவாக இருப்பாங்க. ஸோ அவங்கள அவாய்டே பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காதில் வந்து அப்படியே ரெண்டு பஞ்சை வச்சு அடிச்சுட்டா அவங்க அப்படியே மூமெண்ட், வாய்ஸ் மூமெண்ட் மட்டும்தான் இருக்கும், என்ன பேசுகிறாங்கன்னு நம்மளோட காதுக்கே போகாதுல்ல. அந்த மாதிரி அவங்க பேசுகிறப்ப அவங்க ஏதோ சாங் பாடிட்டு இருக்க மாதிரி உங்களோட மைண்டில் ஓட விட்டுருங்க. அது வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸே பண்ணாதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களோட எனர்ஜியை பாதுகாக்க முடியும். ஏன்னா உங்களை நெகட்டிவாக பேசி உங்களோட ப்ராக்ரஸை கெடுக்கிறதுக்கு ஒரு க்ரௌடு உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணுது. க்ரௌடுன்னெலாம் சொல்ல முடியாது, ஒரு மேக்ஸிமம் மூணு பேர். ஸோ அந்த மூணு பேர் மேபி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபைண்ட் பண்ணுவீங்களா இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து சேஃபர் சைடில் இருங்க. அப்படி இருந்தாலே போதும், வேறு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நீங்கள் உங்களோட எனர்ஜியில் இருக்கணும். ஏன்னா உங்களோடது சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து யாரையும் கண்டுக்காமல் இருந்து நீங்கள் நீங்களாக இருந்தீங்கன்னாலே போதும். எந்த ஒரு இதுக்குள்ளேயும் போகல அப்படின்னாலே நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க இந்த வாரம். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்ததே உங்களுக்கு ஜாயான ஒரு டைம் பீரியட் தான், ஹாப்பியான ஒரு டைம் பீரியட் தான். அந்த ஹாப்பினஸை கெடுக்கிற மாதிரி யாராவது வந்து நடுவில் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நீங்கள் வந்து அது அவங்க எதிர்பார்த்த மாதிரி அவங்க என்ன உங்ககிட்ட வந்து இப்படிதான் இவன் என்ன இவ்வளோ ஜாலியாக இருக்கிறான் ம் அப்படின்னு நினச்சாங்கன்னா நீங்கள் ஆமாம்மா நீங்கள் சொன்னது கரெக்டு தான், நீங்கள் அப்படி நீங்கள் அந்த எனர்ஜி டவுன் ஆகிடும். ஸோ அதுக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுக்காம இருந்தீங்கனாலே இந்த வாரம் வந்து உங்களுக்கு பயங்கர சிறப்பாக இருக்குது. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து நிறையா வாட்டர் இன்டேக் எடுத்துக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. ட்ரைன் ஆகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும், உடம்பு சிக்னஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும், ஏதாவது ஃபீவர் வர்ற மாதிரி வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் நிறைய வாட்டர் இன்டேக் எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு angels message என்னன்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ் டைப் பண்ண சொன்னோம்ல, இது உங்களுக்கே உண்டான ஏஞ்சல் நம்பர் போல். ஏன்னா வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து செல்ஃப் கேர் நீங்கள் பண்ணணும். உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, அதுக்கப்புறமா நீங்கள் அடுத்தவங்களை பற்றி யோசிக்கலாம், அதுக்கப்புறமா அடுத்தவங்களோட மைண்டை பற்றி யோசலாம் யோசிக்கலாம். ஏன்னா உங்களோட மைண்ட்லேயே வந்து தேவையில்லாமல் நிறைய டிப்ரெஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கே டைம் இல்லை, உங்களோட செல்ஃப் கேர் வந்து இல்லாமல் இருக்குது. உங்களை நீங்கள் வந்து உடல் ரீதியாலும் சரி மன ரீதியாலும் சரி நீங்கள் வந்து ரொம்ப கேர் பண்ணிக்கவே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களோட செல்ஃப் டைம், நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க, அப்போ தான் அடுத்தவங்கள பார்த்துக்க முடியும். ஏன்னா நீங்கள் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் இதுதான் அடுத்தவங்களுக்கு தானே முக்கியம். ஏன்னா வந்து இது நார்மல் தான். நீங்கள் ஏன்னா வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க, எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருப்பீங்க, அது தப்பு கிடையவே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி நாலு பேர் ஊரில் இருந்தால் தான் வந்து அதை சுற்றி அவங்கள சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பாங்க. பட் நீங்கள் எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருக்கனால சில நேரங்களில் வந்து உங்களையே மறந்து அப்படியே ரொம்ப டெடிக்கேட்டடாக உலகத்துக்காக பாடுபட ஆரம்பிச்சிருவீங்க, வீட்டுக்காக பாடுபட ஆரம்பிச்சிருவீங்க. பட் அப்படியே போயிட்டு இருந்தால் ஒரு லாங் டைமுக்கு வந்து உங்களால் திருப்பி கொடுக்க முடியாது எதுவுமே. ஸோ அது வந்து மைண்ட் ரீதியாக இருக்குன்னா ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுக்க முடியாது. இல்லை உடல் ரீதியாக வந்து நீங்கள் வந்து ஒரு சம்பாதிக்கிறீங்கன்னா அந்த சம்பாத்தியம் வந்து ரொம்ப இது பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணுங்கள், உங்களை நீங்களே பார்த்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. ஃபஸ்ட்டு தூக்கம் தான் வந்து ஒரு பெஸ்ட்டான நேச்சுரலான ஒரு மெடிசின், இதை விட ஒரு பெரிய மெடிசின் கிடையாது. ஸோ உங்களுக்குன்னு உண்டான டைமை ஃபிக்ஸ் பண்ணி நல்லபடியாக தூங்குங்க. நல்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து சமையல் சமையலில் வந்து இந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா, ஏன்னா உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்குன்றதே மறந்து போன மாதிரி இருக்கு. அடுத்தவங்களுக்காக சரி வேற ஆப்ஷன் இல்லை, இதுதான் நான் செஞ்சுருக்காங்க, இதுதான் சாப்பிடணும், இதுதானே இந்த கடைக்கு போனால் எல்லாருக்கும் இதானே பிடிக்கும், இதை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்றதெல்லாம் விட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்சதை வாங்குங்க. ஸோ நீங்கள் இப்படி வாங்குறீங்க, உங்களை செல்ஃப் கேர் பண்ணீங்கன்னா தான் அடுத்தவங்களை நீங்கள் பார்க்க முடியும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால அது மறக்காமல் இந்த வாரம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அடுத்த வாரம் வந்து ரொம்ப ரொம்ப உங்களோட மைண்ட் ஹாப்பினஸை கொடுக்கும். அது நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. குலதெய்வம் வந்து உங்கள் கூடயே தான் இருக்குது. நிறைய விஷயத்துல உங்களோட குலதெய்வத்தோட பாதுகாப்பு இருக்குது. உங்களோட நீங்கள் வந்து ஒரு சிங்கம் வந்து நம்ம பக்கத்தில் இருந்தால் பார்க்குறவங்க வந்து உங்களோட எனர்ஜி வந்து கம்மியாகவே இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களோட எனர்ஜி கொஞ்சம் லோவராக இருந்தாலும், நீங்கள் வந்து ஒரு பூனைக்குட்டி மாதிரி குட்டியாக நீங்கள் இருந்தாலும் உங்கள் பக்கத்தில் ஒரு சிங்கம் வந்து இருந்துச்சு அப்படின்னா போகிறவங்க உங்களை வந்து வந்து பார்த்து டார்கெட் பண்ணி உங்களுக்கு வந்து நெகட்டிவாக நினைக்கலாம்னு நினச்சாலும் அந்த பக்கத்தில் இருக்க சிங்கத்தை பார்த்து அப்படியே பயந்து ஓடிடுவாங்க. ஏன்னா வந்து உங்களோட குலதெய்வம் சிங்கத்தோட எனர்ஜி, சிங்கம் அளவுக்கு பயங்கர டாமினேட்டிங்காக உங்கள் பக்கத்துலேயே இருக்குது. அதனால நீங்கள் எதுக்குமே பயப்பட வேண்டாம். உங்களோட குலதெய்வம் பிளெஸிங்ஸ் தான் இருக்கிறதுலே வந்து முக்கியமான விஷயம். அதுவே இருக்கிறப்போ உங்களுக்கு வேற என்ன வேணும் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் வந்து வேண்டுதல் வச்சுட்டு வந்திருக்கீங்களோ குலதெய்வத்தில், குலதெய்வத்துக்கிட்ட அந்த வேண்டுதல்லாம் வந்து நிறைவேற போகுது. அது நீங்கள் கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. உங்களோட விஷஸ் ஒவ்வொன்றும் அப்படியே நடந்துட்டு இருக்கிறத, அது வந்து உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, அது வந்து கூடிய சீக்கிரத்தில் நடக்க போகுது. அதே மாதிரி ஒரு டூ மந்த்ஸ் டைம் பீரியட்லேயே உங்களோட விஷஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகிட்டு இருக்கிறத உங்களால் ரொம்ப நல்லா பார்க்க முடியும். அது வந்து அந்த பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நீங்கள் சென்ஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து தங்கத்தோட சேர்க்கை வந்து நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது தங்கத்தில் வாங்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக அதை வந்து வாங்குங்க. உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு லக்கியான சைன் அப்படின்னு பார்த்தா கோல்டன் ஸ்டார், ஸ்டார் தான், ஆனால் கோல்டன் கலரில். இது உங்களோட வால்பேப்பரில் வச்சு பாருங்கள், இல்லை ஏதாவது பிக்சர் ஃபார்மில் உங்களுக்கு முன்னாடி அடிக்கடி பார்க்குற மாதிரி இடத்துல நீங்கள் இந்த கோல்டன் ஸ்டாரை நீங்கள் பார்ப்பீங்க. இது நீங்கள் வச்சும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப லக்கை வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும் இந்த வாரம். ஸோ இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ரேக்கியோட லெவல் ஒன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் ஏஞ்சல் ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.